ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாம்ருதம். யத் பாதாம்புஜரேணுனா முனிசதி முக்திம் கதா யன்மஹ புண்யம் பாதகநாசனம் த்ரிஜகதாம் பாதி சம்ஸ்ருதம் பாவனம் சம்ஸ்ருத்வா ராகவமப்ரமேயமமலம் பூர்ணேந்து மந்தஸ்மிதம் தம் ராமம் வரசிருஹாஷ மமலம் சீதா சமேதம் பஜே. எந்த ஸ்ரீராமனின் பாத தூளியினால் முனிபத்னியாகிய அகல்யை முக்தியடைந்தாளோ, யாதொரு தேஜஸானது புண்ணியமாயும் பாபத்தை அழிப்பதாயும் மூ உலகத்தையும் சுத்தி செய்வதாயும் விளங்குகிறதோ, அந்த மனோ வாக்குகளுக்கு புலப்படாத நிர்மலமான பூர்ணச்சந்திரன் போன்ற மந்தகாசமுடைய ராகவனை நினைத்து கொண்டு தாமரை கண்ணனாய் சீதா சமேதனாகிய நிர்மலனாகிய அந்த ஸ்ரீராமனை பஜிக்கிறேன். வைதேகி குசமண்டலாக்ரவிலசன் மாணிக்ய ஹஸ்தாம்புஜம் சஞ்சகங்கண ஹார நூபூர லசத்கேயுர ஹாரான்விதம் திவ்ய ஸ்ரீ மணிகுண்டலோஜ்வல மகாபூஷா சகஸ்ரான்விதம் வீர ஸ்ரீ ரகுபுங்கவம் குணநிதிம் சீதா சமேதம் பஜே. சீதாதேவியின் ஸ்தன மண்டலத்தின் மேல் மாணிக்கம் போல் சோபிக்கும் கைகளை உடையவனும் அசைகின்ற கங்கணங்கள் அழகான தோள் வளைகள் சோபிக்கின்ற முத்து மாலைகள் இவைகளுடன் கூடினவனும் திவ்யமான மணிக்குண்டலங்கள் இன்னும் ஜுவலிக்கின்ற வேலையுள்ள அநேக ஆபரணங்களை அணிந்தவனும் மகா வீரனாகிய ரகுசிரேஷ்டனும் சகல குணநிதியும் சீதாதேவி சமேதனுமாகிய ஸ்ரீ ராமனை நான் பஜிக்கின்றேன்.